ஆத்தா பழி வாங்கிட்டா. ஐயோ, ராத்திரி சொன்ன மாதிரியே நடந்துருச்சு. ரெண்டு பேரும் செத்து போயிட்டா, போய் பாருங்க.
எங்க தம்பி?
போங்க, சீக்கிரம் போங்க. எனக்கு மட்டும் எப்படியா நியூஸ் கிடைக்குது? அம்மா காட்டுக்குள்ள ரெண்டு பேரும் செத்து கிடக்குறாங்கயா.
என்னய்யா சொல்ற?
பொய்யா சொல்ற, போய் பாருங்கயா.
யாரும் தெரியலையே.
ஆளை பாரு, ஆளை பாரு.
அமாவாசை.
அமாவாசையா? நம்ம அமாவாசையா?
ஆத்தா பழி வாங்கிருச்சுப்பா.
பாத்து பாத்து பாத்து
சாமி குத்தம்.
நான் என்ன ஆயுதம் எடுக்கிறேன்னு என் எதிரிக்கு தெரியுதுன்னா அந்த எதிரியோட மூளையா நான் இருக்கும்போது எனக்கு தெரியாதா அவன் என்ன வெட்ட வரான்னு? டேய் ஒன்றியம், இதோட விட்டா நீ பொழைச்ச, இல்ல தொலைஞ்சடா.
நான் எது சொன்னாலும் தட்டி கழிச்சு பேசினியே, இப்ப என்னாச்சு பாத்தியா? உன் கூட சுத்திக்கிட்டு இருந்த ரெண்டு பேர் செத்து போயிட்டானுங்க. சாமிக்கு வச்ச படையில திருடி சாப்பிட்டா சாமி சும்மா விடுமா? அதான் பலி வாங்கிடுச்சு.
விடுறே, இப்பதான் கண்ணாலே பாத்துட்டானுங்களே, இனிமேவாவது பயந்து ஒழுங்கா இருக்கிறாங்களா பாப்போம்.
ஆமா, இப்ப சொல்லுங்க. இவனால ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் நம்மள பார்த்து காரி துப்புறாங்க. வேலை வெட்டி இல்லாத பயலுக்கு சோறு போடுறதை விட ஒரு நாயை வளர்த்து அதுக்கு சோறு போட்டா அது நம்மள காலை சுத்திட்டு நிக்கும். இவன் இங்க இருந்தா ஒழுங்காவே இருக்க மாட்டான், வேலை வெட்டிக்கு போக மாட்டான், தினம் ஒரு பிரச்சனைய வீட்டுக்கு இழுத்துக்கிட்டு வருவான். ஒரு வேலை செய்யுங்க, பேசாம இவனை உங்க அக்கா வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிருங்க.
ஏன் அவங்க நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? இவனை போய் அங்க அனுப்பி வைக்க சொல்ற?
அப்போ என்ன கத்தி கத்தி சாக சொல்றீங்களா?
அப்படி ஒரு விஷயம் இந்த வீட்டுல நடக்க மாட்டேங்குதே.
சரி, நான் போய் தொலைறேன்.
பொழப்பு வேணும்னு போலீஸ் வேலைக்கு சேர்ந்தா அங்க வா இங்க வான்னு இழுத்து அடிக்கிறது. அங்கங்க கவுன்சிலரு ஒன்றியம் அது இதுன்னு வெட்டி சாய்க்கிறாங்க. இவனை மட்டும் யாருமே வெட்ட வர மாட்டேங்கிறாங்க.
நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க? நாளைக்கே நம்ம இன்ஸ்பெக்டர் ஆயிட்டோம்னா?
யாரு நீ? ஏய், அப்பையும் பிஸ்கெட்டுக்கு தான் ஆளைய போறோம், வா. இதாங்க நடந்தது.
சரி சரி, நான் பாத்துக்கிறேன், கிளம்பு.
இல்லைங்க, அது கை.
சரி, நீ கிளம்பு.
ரொம்ப நன்றிங்க, வரேங்க.
டேய் டீசல், டீசல் நில்லுடா. சசி எங்க?
எனக்கு தெரியாது.
எல்லாம் ஒன்னா தானே சுத்துனீங்க?
இனிமே ஒன்னா சுத்த மாட்டான். அவன் வேற, நான் வேற.
ஏன் இப்படி பிரிச்சு பேசுற?
எனக்கு எங்க அப்பா அம்மா தான் முக்கியம். வயசான காலத்துல அவங்களுக்கு ஒரு வேளை சோறாக போடணும். இல்லைன்னா நான் மனுஷனே கிடையாது. நான் கிளம்புறேன்.
எதுக்கு இப்படி தூக்கி எறிஞ்சு பேசுற?
தூக்கி எரிஞ்சாச்சு, தூக்கி போட்டாச்சு. என் நண்பனை தொலைச்சிட்டு நான் நடுத்தெருவுல நிக்கிறேன். தயவு செஞ்சு என்னை வாழ விடு. என்னை கொண்டாத ப்ளீஸ்.
என்ன நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்க. உன்கிட்ட தான் சொல்றேன்.
நீ சொல்றதை கேட்கிற நிலைமையில நான் இல்ல.
உன்கிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்லுவாங்க? எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல. மீறி நடந்தா என் பணத்தை தான் நீ பாப்ப.
ஏய் போ, உன் இஷ்டம் என்னமோ அதை செய், போ. ஏய் சிந்து,
என் மேல இவ்வளவு பாசம் வச்சுட்டு ஏன் அப்படி பேசுன?
என்ன மன்னிச்சிரு.
அப்பா, என்ன கல்யாணம் பண்ணி வைங்க.
என்னடா சொல்ற?
ஆமாம்பா, என்ன கல்யாணம் பண்ணி வைங்க.
ஏய், உன் புள்ள சொல்றத கேட்டியா?
கேட்டேங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் சிங்க குட்டிக்கு பத்தே நாள் அழகான ஒரு பொண்ணை பார்த்து ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி வச்சிடுறோம்.
அக்கா, நீ நினைச்ச மாதிரி உன் பொண்ணுக்கும் என் பையனுக்கும் கல்யாணம் நடக்க போகுது. என் பையன் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான். நீ என்ன பண்ற, நாளைக்கே என் மருமகளை என் வீட்டுக்கு கூட்டு வர, சரியா? ஆ,
போன் எடுத்துட்டு எங்க போனீங்க? போனை கொடுங்க. அண்ணே, என்னங்க நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க என்ன சொல்ல வரீங்க?
நான் என்ன சொல்ல வரேன்னா, சரி நீ என்ன சொல்ல வர சொல்லு.
நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு சொல்லுங்க.
முதல்ல நீ சொல்லு.
இல்ல, என் அண்ணன் பொண்ணு இருக்கால, நம்ம சசிக்கு பேசி முடிச்சிடலான்னு இருக்கேங்க.
ஆமா, நான் உயிரோட இருக்க வரைக்கும் அது நடக்காது.
ஏன் நடக்காது?
எங்க அக்கா பொண்ணோட உங்க அண்ணன் பொண்ணு அவ்வளவு அழகா? சசிக்கு சரியான ஜோடி எங்க அக்கா பொண்ணு தான்.
அது நான் செத்தாலும் நடக்காது.
அப்படி சொல்லுடா என் மகனே, எங்க அண்ணன் பொண்ணுதான் உனக்கு சரியான ஜோடி.
ம், அதுவும் நடக்காது.
என்னடா சொல்ற?
இங்க பாருங்கப்பா, நான் விரும்புற பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா நீங்க சொல்றபடி கேட்பேன். அப்படி இல்லை நான் உங்க ரெண்டு பேரையும் வெட்டி போட்டு ஜெயிலுக்கு போறது கூட தயங்க மாட்டேன்.
பாய் டி. சரிடி, பை.
போயிட்டு வரேன்,
பாய் டி.
என்னடி இன்னுமா ரெடி ஆகல? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர போறாங்க, போ போய் துணி மாத்து போ.
எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்ல.
ஏன்டி இஷ்டம் இல்ல?
இஷ்டம் இல்லன்னா விட்டுடு.
இத போய் உங்க அப்பங்கிட்ட சொல்லு, என்னால உங்ககிட்ட மல்லு கட்ட முடியாது.
எல்லாம் வைங்க.
வாங்க.
வணக்கம் சம்மந்தி, இப்படி உட்காருங்க. வாங்க சம்மந்தி, வந்து உட்காருங்க. என்ன இவங்கெல்லாம் பார்த்தா சந்தோஷத்துல பேச்சே வரலையா?
நான் எவ்வளவோ கஞ்சி பார்த்துட்டேம்மா. அவங்க உன் பொண்ணை விட எங்களுக்கு வரதட்சணை தான் பெருசுன்னு போயிட்டாங்கம்மா. வேண்டாம்மா, நீ அந்த குடும்பத்துல வாழ்றதை விட ஒரு நல்ல குடும்பத்துல வாழணும்னு தான் உங்க அப்பா ஆசைப்படுறாம்மா.
நீங்க எதுக்கு வந்திருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
என்ன சம்பந்தி ஒன்னும் தெரியாத மாதிரி கேக்குறீங்க? எங்க பையனுக்கு உங்க பொண்ணை கேட்டு வந்திருக்கோம்.
யோ எந்திரிங்க. கண்ட கண்ட பேருக்கெல்லாம் பொண்ணு கொடுக்கவா? நான் பொண்ணு பத்தி வளர்த்து வச்சிருக்கேன். வீட்டை விட்டு வெளியே வரீங்களா இல்ல கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளவா?
வார்த்தையை அளந்து பேசுங்க, இல்ல நடக்கிறத வேற.
என்ன பண்ணுவா? வீடு திறந்து எடுத்தா உள்ள போன சொல்லியோ.
யோ நான் சொல்லிட்டே இருக்கேன், நீ திரும்ப திரும்ப பேசுற.
ஐயா ஐயா வந்துருங்க ஐயா, பிரச்சனை எல்லாம் வேணாம், போயிடலாம் வாங்க ஐயா.
வேலை வெட்டிக்கு போகாத உன் பையனுக்கு இந்த ஊர்ல எவ்வளவு பொண்ணு கொடுத்தாண்டா நானும் பொண்ணு தரேன்.
இந்த பொண்ணுலாம் ஊர்ல ஆயிரம் பொண்ணு இருக்கியா?
வந்துட்டாங்க வக்கத்த வேலுக்கு பொண்ணு கேட்டு. ஏண்டி இந்த புரோக்கர் சொன்ன இடத்துல மாப்பிள்ளை கூட வந்தா இப்படி கண்ட நாயில வீடு கொண்டு வந்து முளைஞ்சிருக்குமா? டேய் இதை எடுத்துட்டு போங்கடா.
உங்க அப்பா செஞ்ச காரியத்தை பத்தியா? அவர் செஞ்சதை மறைச்சிட்டு எங்க மேல பழிய தூக்கி போட்டாரு. இதுல இருந்தே தெரியல உங்க அப்பா சரியான ஃப்ராடுன்னு.
என் அப்பாவை பத்தி அப்படி பேசாத. ஏதோ என் மேல வச்சிருக்க பாசத்துல அப்படி பேசிட்டாரு. அதுக்கு மன்னிப்பு கேட்க தான் நான் இங்க வந்தேன்.
ஏய், நீ எதுக்கு மன்னிப்பு கேக்குற? உங்க அப்பாக்கு என்ன பிடிக்கல, அதனாலதான் ஒன்னு என்னையும் பிரிக்க பாக்குறாரு. அவருக்கு அப்படி என் மேல என்ன கோவம் தெரியல.
இப்ப என்ன பண்ண சொல்ற?
ஆ, உங்க அப்பா பார்த்த மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இரு,
அவ்வளவுதானா?
அவ்வளவுதான்.
வெட்டி பையனோட குட்டி போட்ட பூனை மாதிரி சுத்திட்டு இருந்தேன் பாரு, என்ன சொல்லும்?